வணக்கம், big topic with Karthick Mayakumar. Suchana Seth case இருக்குல்ல, சூட் கேஸ் கேஸு, லிட்டரலாக அதே மாதிரி தமிழகத்தில் ஒரு கேஸ் இப்போ அரங்கேறி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில போகலாம். இந்த மாதம் கடந்த 20ஆம் தேதி நம்ம சேலம் ஏற்காடு மலைப்பாதை இருக்குல்ல, அந்த பகுதியில் இந்த சூட் கேஸ் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. ஆள் அரவம் இல்லாத இடத்துல ஒரு பொருள் இருக்குனாலே கண்டிப்பாக அது சந்தேகத்திற்கிடமாக பார்க்கப்படும். அந்த வகையில் இந்த சூட் கேஸும் சில நாட்கள் வரைக்கும் அங்கே இருக்கவே அங்கேருந்த சில பேர் சந்தேகிச்சிருக்காங்க, உள்ளே ஏதாவது இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அங்கே வராங்க. வந்தவங்க அந்த சூட் கேஸை ஒரு எதிர்பார்ப்போடவே, உள்ள பயம் கலந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அந்த இன்ஸ்டிங்டோடவே திறக்கிறாங்க. உள்ளே பார்த்தாக்கா ஒரு பெண்ணோட சடலம் அரை நிர்வாணமாக கடந்திருக்கு. உயிர் இல்லைங்க, செத்து போயிட்டு. இதை கொலை வழக்காக பதிவு பண்ணி போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல அவங்க விசாரணை ஆரம்பிச்ச இடம் அந்த சூட் கேஸ் இருக்குல்ல, அது எங்கேருந்து வாங்கப்பட்டிருக்கும், இது சார்ந்த தகவலை திரட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எந்த கடையில இந்த சூட் கேஸ் வாங்கப்பட்டுச்சுன்ற வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கடை இருக்கிறது கோயம்புத்தூர்ல தான். நட்ராஜ் அப்படின்ற ஒரு நபர் இந்த சூட் கேஸை வாங்கின விவரமும் போலீஸாருக்கு தெரிய வருது. அந்த நட்ராஜோட வயசு 32. திருவாரூர் மன்னார்குடி இருக்குல்ல, அதுதான் அவரோட பூர்வீகம். ஸோ அங்கேருந்து வந்த இவர் கோயம்புத்தூர்ல எதுக்காக அந்த சூட் கேஸை வாங்கி அதில் ஒரு பணத்தை வச்சு இங்கே போட்டிருக்கணும்? ஸோ இந்த கேஸில் ஒரு முகாந்திரம் தெரிஞ்சிடுச்சா? இதுக்கப்புறம் நட்ராஜை போலீஸார் பிடிச்சி விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கவே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க நடராஜ். அந்த கொலையை பண்ணது நான் தானு ஒத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இவர் மட்டும் தனியாக கிடையாது, கூட ஒருத்தர் உதவியாக பண்ணியிருக்காரு. அவர் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவரோட பேரு கனி வளவன். நடராஜுக்கு ரொம்ப நெருக்கமானவர் போல இருக்கு. இந்த ரெண்டு பேரோட வாக்குமூலத்தை பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கு அப்படின்றது இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கியே போயிருக்கு. அந்த பிணம் இருக்குல்ல, அந்த பெண், அவங்களோட பேரு சுபலட்சுமி. 25 வயசு தாங்க அவங்களுக்கு. தேனி முத்தலாபுரம் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க. திருவாரூர்ல இருக்கிற நடராஜன் எதுக்கு கோயம்புத்தூர்ல தேனியை சேர்ந்த இந்த சுபலட்சுமியை கொன்னு போட்டிருக்கணும்? இந்த கேஸ் இதை நோக்கி தான் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. இந்த கேள்விக்கான பதில் எல்லாத்தையுமே நடராஜே அந்த வாக்குமூலத்துல சொல்லியிருக்கா. அப்படி இப்போ நான் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுற மக்களே, இது வரைக்கும் நம்மளுக்கு இருக்க மர்ம முடிச்சுகள்லாம் ஒன்று ஒன்று அவிழ ஆரம்பிக்கும். கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நடராஜன் கிட்ட இருந்து தான். நடராஜை பற்றி சொல்லணும்னா, இந்த ஐஐடி தொழிற்பயிற்சி இருக்குல்ல, இதை படித்து முடித்தவர். படித்து முடித்த கையோடு 2 வருஷம் வரைக்கும் கத்தார் இருக்குல்ல, அங்கே போய் வேலை பார்த்துருக்காரு. அவ்வப்போது நம்ம இந்தியாவுக்கு வர்றது, குடும்பம் குட்டியை பார்க்கறது, திரும்பவும் கத்தாருக்கு போயிட்டுறது, வெளிநாடு வேலைகள் இருக்குல்ல அது சார்ந்து தேடுறது, இதையே தான் ருட்டீனாக வச்சுருந்துருக்காரு.
நட்ராஜுக்கு ராஜேஸ்வரன்ற ஒரு மனைவி இருக்காங்க. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள். ஒரு குழந்தையோட வயசு 5, இன்னொரு குழந்தையோட வயசு 2 தான். கத்தார்ல நட்ராஜ் வேலை பார்த்துட்டு இருந்தப்ப அதே கம்பெனியில கம்ப்யூட்டர் செக்ஷன் இருக்கும்ல, அதுல வேலை பார்த்துட்டு இருந்த சுபலட்சுமி அப்படின்றவங்களோடு பேச்சுவார்த்தை ஏற்படுது. இந்த இருக்காங்களே இவங்க தான் சுபலட்சுமி. அந்த சூட்கேஸ்ல பிணமா இருந்தாங்கன்னு சொன்ன பாருங்க, அது இவங்க தான். ஸோ இவங்க 2 பேருக்கு நடுவில் ஏற்பட்ட அந்த ஒரு நட்பு காலப்போக்கில் காதலாக மாறுது. இவருக்கு மட்டும் திருமணம் நடக்கலை, இவங்களுக்கும் திருமணம் நடந்து 2 குழந்தைங்க இவங்களுக்கும் இருக்காங்க. இதில் நடராஜை பொறுத்த வரைக்கும் குடும்பம் இருக்கு அவருக்கு. ஆனால் இவங்க இருக்கான சுபலட்சுமி இவங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் கூட கிடையாதுங்க. கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை எப்பயோ பிரிஞ்சுட்டாங்க. 2 குழந்தைங்க மட்டும் தான் சுபா கிட்ட. இதில் சுபா எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க இவர்கிட்ட. ஆனால் இவர் நடராஜ் சுபா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலை. இந்த திருமணமாகி குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிட்டு இருக்காரு. மறைச்சபடியே தான் இவங்களுக்கு வாக்குறுதியும் கொடுத்துருக்காரு. நாம் இப்போ காதலிக்கிறோல கண்டிப்பாக திருமணம் பண்ணிப்போம் அப்படின்ற வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை கொடுத்த கையோடு நடராஜும் சுபாவும் அடிக்கடி உல்லாசம் அனுபவிக்கிறது. அதான் கப்பலாக மாட்டோம்னா அதுக்கப்புறம் சில விஷயங்களை பண்ணுவாங்களே, எல்லாத்தையும் அவங்களும் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் திருமணம் செய்யலாம் அப்படின்ட்டு 2 பேருமே இந்தியா கிளம்பி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த குடும்பம் தான் அந்த சூட்கேஸில் அந்த டெட் பாடி வந்தது. இந்தியாவுக்கு வந்த பிற்பாடு இந்த நடராஜ் இருக்கார்ல, அவர் மைண்டில் தெளிவாக ஒரு பிளான் போட்டிருக்காருங்க. எக்காரணத்தை கொண்டும் நம்ம குடும்பத்தை பற்றி சுபாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, சுபாவை பற்றி தன்னோட மனைவி ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு பிளானை போட்டு சுபாவை நம்ம தனியாக வீடு எடுத்து ஒரு இடத்துல வச்சிருவோம், அதுக்கப்புறம் மனைவியை நாம எதனா சொல்லி சமாளிச்சிருவோம்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்தியா வந்த கையோடு சுபா என்ன பண்றாங்க, அவங்களோட குடும்பத்துல தேனியில வசிச்சுட்டு இருக்காங்களே அங்கே போயிட்டு அவங்கள பார்த்துட்டு சில நாட்கள் அங்கே இருந்துட்டு நான் வெளிநாடு கிளம்புறேன் அப்படின்னு வீட்டில் சொல்லிட்டு வெளிநாடு போற மாதிரி வீட்டுல இருந்து கிளம்பிட்டு அவங்க வெளிநாடு போல கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. இவங்க இப்படி செயல்படுறது எல்லாத்துக்கும் நடராஜ் தான் மாஸ்டர் மைண்டு. அவர் தான் சொல்லியிருக்காரு வீட்டில் இது போல சொல்லிட்டு நீ கிளம்பி கோயம்புத்தூர் வந்துருன்ட்டு. கோயம்புத்தூர் வந்த அவங்கள இந்த பீளமேடு பகுதி இருக்குல்ல, அங்கே ஒரு வீடு வாடகை எடுத்து நடராஜ் தங்க வச்சிட்டாரு. ஸோ ஒரே நேரத்தில் 2 ஃபேமிலி ரன் பண்ணியிருக்காரு நடராஜ். இந்த 2 பேரும் தம்பதியாக அந்த பீளமேடு பகுதியில் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி மன்னார்குடிக்கு நடராஜ் கிளம்பிடுவார். ஆனால் வீட்டில் சொல்ல மாட்டார். கேட்டால் வேலை நிமித்தம் காரணமாக வெளியே போயிட்டு வரேன், வெளிநாடுக்கு போய்ட்டு வேலைக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு சில வாரங்கள் சில மாதங்கள் அந்த வீட்டில் தங்கிட்டு திரும்ப இந்த வீட்டுக்கு வருவார். இது போல பல முறை சுபலட்சுமி ஏமாத்திருக்காரு மன்னார்குடியில் இருக்க அந்த ஃபேமிலியை பார்க்கறதுக்காக. கடந்த 2023 வருஷம் என்ன ஆகுது, ராஜேஸ்வரி இருக்காங்களே இவங்க கிட்ட நட்ராஜ் போய் சொல்றாரு. இது போல நான் வேலைக்காக திரும்ப வெளிநாடு போனோம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்புனவர் நேரா வெளிநாடுகளுக்கு போல பீளமேடு வீடு இருக்குல்ல, சுபா இருக்க வீடு, அங்க வந்துடுறாரு. வந்தவர் அவங்க கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்போது சுபா ஒரு விஷயத்தை நோட் பண்ணிடுறாங்க.
இந்த நட்ராஜோட நெஞ்சில பார்த்தீங்கன்னா பச்சை குத்தி வச்சிருந்திருக்காரு. ராஜேஸ்வரியோட பேர் இருக்குல்ல, பச்சை குத்தி வச்சிருக்காரு. இவ்வளோ லவ் இருக்க ஒரு மனுஷன் அப்படி போய் விழணும், புரியல. அந்த பேரை பார்த்த சுபா என்ன பண்ணியிருக்காங்க, இது என்ன பொண்ணு பேரை பச்சை குத்திருக்கீங்க, அந்த லைஃப் தான் இல்லைல்ல, நீங்கள் ஏன் பேரை பச்சை குத்துங்க அப்படின்னு இவங்க அடம் பிடிச்சிருக்காங்க. டேட்டுவால வந்த பிரச்சனை கொலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்க, நம்ப முடியுதா? இதுக்கப்புறம் எவ்வளோ சொல்லி பார்த்துருக்காரு நடராஜ். அவங்க சுபா கேட்குற மாதிரி தெரியல. சரி சுபாவை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னோட கையில சுபாவோட பேரை பச்சை குத்திட்டு இருக்காருங்க. ஸோ நெஞ்சில ராஜேஸ்வரி, கையில சுபா, இப்படி தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம நடராஜ் இதுக்கப்புறம் என்ன பண்றாரு, வழக்கம் போல சுபா கிட்ட போய் சொல்லிட்டு மன்னார்குடி கிளம்பி போறாரு. போனவர் ராஜேஸ்வரி அந்த முறைப்படி தாலி கட்டின முத பொண்டாட்டி இருக்காங்களே, அவங்க கூட எப்பவும் போல கொஞ்சம் இன்டிமஸியாக இருந்திருக்காரு. அப்போ ராஜேஸ்வரி அந்த டேட்டுவை பார்த்துட்டு இருக்காங்க கையில. அவங்களுக்கு இது வரைக்கும் நெஞ்சில் அவங்களோட பேரை பார்த்து தான் பழக்கம். ஆனால் கையில சுபான்ற பேரை டேட்டுவா பார்க்கவே அவங்க கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. யார் இந்த பேரு, என்ன ஏது, யாரு குட்டினா அப்படி இப்படி இருக்கியான்னு சொல்லிட்டு பயங்கரமா கேள்விகளை கேட்க ஒரு கட்டத்துல நடராஜ் என்ன பண்ணிட்டாரு, இது இருக்கிறதான ஒரு பிரச்சனைன்ட்டு அந்த டேட்டுவை அழிச்சிட்டு இருக்காருங்க. டேட்டு ஈஸியாக போட்டுடலாம், பட் அழிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடும். ஆனால் ராஜேஸ்வரிக்காக அழிச்சிட்டாரு. ஸோ அங்கே தன்னோட மனைவியை கன்வின்ஸ் பண்ணியாச்சா. இதுக்கு பிற்பாடு கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி இவங்க சுபா இருக்காங்க பாருங்க, இவங்களை பார்க்கறதுக்காக நடராஜ் பீளமேடுக்கு வந்திருக்காரு. அப்போ சுபா அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன என் டேட்டு அழிஞ்சிருக்கு, அந்த பேர் மட்டும் நெஞ்சில் இருக்கு, எதுக்கு என் டேட்டு அழிச்ச அப்படின்னு கேட்டு சண்டை ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல வாய்க்கா தகராறா இருந்தது, அதுக்கப்புறம் கைகளை பொறி கொண்டு போய் விட்டுருக்கு. ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி குற்றம் சாட்டி அவங்க வீடு ரெண்டாயிரம் அளவுக்கு சண்டை போட்டிருக்காங்க. இந்த வார்த்தை இப்போ ஒரு இடத்துல உக்கிரமாகி நடராஜ் என்ன பண்ணிருக்காராம், இரும்பு கம்பியால சுபாவை பலமா தாக்கியிருக்காராம். சுபா அந்த இடத்துல விழுந்தாங்க, இறந்தே போயிட்டாங்க. இதுக்கப்புறம் பதறி போன நடராஜ், ஏன்னா அவசரத்துல ஏதோ பண்ணிட்டு இருக்காருல, பதறி போயிட்டு கனி வளவன் இருக்காரு பாருங்க, அவருக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு. இது போல நடந்துருச்சு, சண்டை போட்டோம், இது போல அட்டாக் பண்ண தெரியாத்தனமா பண்ண அவன் செத்துட்டா அப்படின்ட்டு. உடனே அவரோ கிளம்பி இங்க வந்து சூட்கேஸ் ஐடியா இருக்குல்ல, அது இங்கே தான் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. Suchana சேத்தோட கேஸ் இப்போ ஞாபகம் வரும் பல பேருக்கும். பெற்ற குழந்தையவே கொண்டுட்டு சூட்கேஸ்ல அடைச்சி அவங்க அதை வச்சு அப்படியே கார்ல பயணிச்சுதான் பெரும் குற்றச்சாட்டு நிலவி இப்போ இன்னும் கம்பி பண்ணிட்டு இருக்கு. அந்த வழக்கு பெருசா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு Suchana சேத் கேஸ் மாதிரி இது போயிட்டு இருக்கு. சூட்கேஸை பேஸ் பண்ணி சொல்றேன். ஒரு சூட்கேஸை வாங்கி அதுல சுபாவோட சடலத்தை அடைச்சி கடந்த 1ஆம் தேதி ஒரு கேபை புக் பண்ணி அதுல போயிருக்காங்க இந்த ரெண்டு பேரும். கூட அந்த டெட் பாடியா இருந்திருக்கு சூட்கேஸ்ல. போனவங்க பணத்தை தூக்கி போடுறதுக்கு ஏதாவது கரெக்டான பிளேஸ் இருக்கான்னு சொல்லி லொக்கேட் பண்ணிட்டே போயிருக்காங்க. கரெக்டாக அப்போதான் இந்த ஏற்காடு மலைப்பாதை இருக்குல்ல, அங்கே 40 அடி உயரத்துல ஒரு பகுதி ஒன்று இருந்திருக்குங்க. அந்த இடத்துல அந்த சூட்கேஸை தூக்கி வீசிட்டு கார்லேயே கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்புனவங்க ஒரு பக்கம் நட்ராஜ் அவர் வீட்டுக்கு, இன்னொரு பக்கம் கனிவளவன் அவர் வீட்டுக்கு. சம்பவம் நடந்த மாதிரி யாருக்கிட்டுமே காமிச்சிக்கல, சந்தேகமும் யாருக்கும் பெருசாக வரல. அதான் அந்த சூட்கேஸ் அங்கே அனாமத்தான் கிடக்குதுல, இந்த இன்பிட்வீன் கேப்பை பயன்படுத்தி நம்ம திரும்ப வெளிநாட்டுக்கு போயிடுவோம். இங்க இருந்தோம்னா கேஸு கீசு நாளைக்கு யாருன்னா கண்டுபிடிச்சிட்டானா முடிஞ்சு போட்டு நம்ம ஜோலின்ட்டு வெளிநாடு போகிறதுக்கு எல்லா விஷயங்களையும் பண்ணி முடிச்சிட்டானா ஃபார்மாலிட்டியெல்லாம். சில நாட்கள் இன்னும் போலீஸார் தாமதப்படுத்தி இருந்தாங்கன்னா நட்ராஜ் எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாரு.
ஆனால் நல்ல வேளை போலீஸார் ஒரு வழியாக அந்த சூட்கேஸ் எங்கே வாங்கினாங்க, அப்புறம் யார் என்னன்னு தேடி கண்டுபிடிச்சி நடராஜை அரெஸ்ட் பண்ணவே நடராஜ் இப்போ காம்பி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பெரிய ஒரு கிரைமை பண்ணிட்டு வெளிநாடு போயிருப்பாங்க. சுபாவோட உடல் இருக்குல்லங்க, இது சேலம் ஜிஹெச்ல பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டிருந்துச்சு. இந்த பிரேத பரிசோதனை முடிஞ்ச கையோடு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும்ல, சுபாவோட கணவர் தரப்புல இருந்தும் அவங்களோட உறவினர்கள் தரப்புல இருந்தும் சில பேர் வரவழைக்கப்பட்டு அவங்க கிட்ட இந்த பிரேதத்தை அஃபிஷியல்ஸ் ஒப்படைச்சிருக்காங்க. ஆனால் இவங்க தொடர்பு பட்டிருக்க வழக்கு ஊருக்குள்ளே கொண்டு போயிட்டு இவங்க சவத்தை அடக்கம் பண்ணுற மாதிரிலாம் சொல்ல முடியாதுல்ல, மோசமான விஷயம் இல்லை. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட உறவினர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சேலத்தில் எரிவாயு தகன மேடை ஒன்று இருக்குது, அங்கேயே சுபாவோட பிரேதத்தை வச்சு எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இவ்வளோதான். சொந்த ஊருக்கே கொண்டு போக முடியாத அளவுக்கு, பிரேதத்தை கொண்டு போக முடியாத அளவுக்கு பேர் கெட்டு போயிடுச்சு. ஒரு பக்கம் சுபாக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டேன், இன்னொரு பக்கம் சேலம் மத்திய சிறையில் நடராஜும் கனிவளவனும் இப்போ அடைக்கப்பட்டிருக்காங்க. கோர்ட்டுக்கு வரும்போது நடராஜ் ஒரு விஷயத்த பண்ணாருங்க, அதை இங்கே ஓப்பன் அப் பண்ண விரும்புகிறேன். தவறு சார்ந்து யோசிக்கிற பல பேருக்கும் இது ஒரு பாடமாக அமையலாம். கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த வரும்போது நடராஜ் கதறி எழுதா அப்படி, இது போல் ஏதோ நான் வேகத்தில் பண்ணிட்டேன், நான் வேணும்னே அட்டாக் பண்ணல சுபாவை, தெரியாதனமாக தாக்குனா அவள் இறந்துட்டா, ஸோ ப்ளீஸ் என்னை ஜாமீன் எடுக்கிறதுக்கு யாராச்சும் உதவி பண்ணுங்க அப்படின்னு பயங்கரமாக கதறிக்கிட்டு இருந்தா. அப்படி குற்றம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காது. இந்த கேஸ்ல இன்னொரு பரிதாபகரமான தகவலும் இருக்குங்க. சுபாவுக்கு குழந்தை பெற்றுக்கணுன்ற ஆசை இருந்திருக்கான். அந்த 2 குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, முதல் கணவர் சார்ந்து, அது இல்லாமல் இவர் கூட நம்ம இதுக்கப்புறம் லைஃப்பை ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும் நடராஜ் கூட, ஸோ அவர் மூலமாக எனக்கு ஒரு குழந்தை வேணுன்றதான் இவங்களோட அல்டிமேட் எய்மாவே இருந்திருக்கான். இதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிருக்காங்கன்னா, கருத்தடை செய்வாங்களே பெண்கள், இதை அவங்க ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. இந்த ப்ரொசீஜரை நீக்கி மறு சிகிச்சை செய்கிற அளவுக்கு அவங்க எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்திருக்காங்களாம். அந்த ஃபார்மாலிட்டி வரைக்கும் போயிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள இப்போ உயிரே போயிடுச்சு பாவம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். பொய் சொல்லி கொஞ்ச காலத்துக்கு வேணா தப்பிக்க முடியுங்க, ஆனால் ரொம்ப நாளைக்கெல்லாம் எஸ்கேப் ஆகிட்டு இருக்க முடியாது. அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த வழக்கு ஆகச்சிறந்த சான்று. இதில் விக்டிம்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த தரப்பை சொல்லுவீங்க? நான் பர்சனலாக விக்டிம்னு பார்க்கறது இவங்களுக்கு இருக்க 2 குழந்தைங்க, அப்புறம் நடராஜனுக்கு இருக்க அந்த 2 குழந்தைங்க. பாவம் அவங்க என்ன பண்ணாங்க? மொத்தம் 4 குழந்தைங்களோட வாழ்க்கை இதுக்கப்புறம் கேள்விக்குறியாக தான் நிற்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.